அனைவருக்கும் வணக்கம். உதயம் உழவர் குழுக்காக நான் உதயகுமார் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம விவசாயத்தில் அதிக மகசூல் பெற உதவியாக இருக்க ஒரு உபகரணத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அந்த உபகரணம் என்ன, அது எப்படி வந்து நம்ம விவசாயத்தில் அதிக மகசூல் பெற பயன்படுது அப்படின்றத நம்மக்கிட்ட கலந்துரையாட திரு சதீஷ் அவர்கள் இருக்கார். அவர்கிட்ட நம்ம இதை பற்றி நம்ம பேசுவோம். இன்று நாம் பார்க்க போகிற இந்த சிறப்பு உபகரணம் வந்து ஆழ்கலப்பை. இது பேர் ஆழ்கலப்பை. இந்த ஆழ்கலப்பையை பற்றி பேசுகிறதுக்கு இப்போ நம்மோட திரு சதீஷ் வந்து இருக்கார். அவர் இதை பற்றி நம்மக்கிட்ட விளக்கமாக நம்மக்கிட்ட பேச போகிறார்.
ஐயா வணக்கங்க. என்னுடைய பேர் சதீஷ், திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியிலிருந்து பேசுகிறேங்க. இதுதான் அந்த ஆள் கலப்பை அப்படிங்கிற ஆங்கிலத்தில் mould board plough, M B ப்ளவ்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம வந்து இந்த ஆழமான உழுவதற்காக நம்ம இதை வாங்கியிருக்கிறோங்க. ஏன்னா அகல உழுறதை விட ஆழமாக உழணும் அப்படிங்கிற ஒரு பழமொழிக்கு ஏற்ப இந்த கலப்பை வந்து ரொம்ப ஆழமாக நம்ம வந்து உழுவதற்கு ரொம்ப ஏதுவாக இருக்கும்.
ஐயா, இந்த ஆழ்கலப்பையோட பயன்கள் என்ன? இதை வந்து எந்தெந்த மாதிரியான பயிருக்கு பயன்படுத்தலாம்?
இப்போ வந்து நம்ம பெரும்பாலுங்க நம்ம இந்த மாதிரி கலப்பையை வந்து இப்போ இப்போ சமீப காலமாக தான் இது வந்து இதனுடைய பய பயன்பாடு வந்து நிறைய பேருக்கு தெரிய வந்திருக்கு. இதனுடைய பயன்கள் முக்கியமாக நம்ம என்ன சொல்ல வரோன்னா, இப்போ நீங்கள் இந்த கலப்பையை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், நம்ம வந்து எவ்வளோ ஆழம் வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து நம்ம வந்து இரண்டு அடி ஆழம் நம்ம இந்த கலப்பை மூலமாக நம்ம வந்து உழவு பண்ணலாங்க. அதனால தான் இது வந்து ஆள் கலப்பை அப்படிங்கிறோம். இந்த ஆள் கலப்பையினுடைய மெயின் பயன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோடை உழவுல நமக்கு வந்து அந்த அந்த கீழ் மண்ணை மேல் மண்ணை கீழையும் கீழ் மண்ணை மேலையும் நம்ம கொண்டு வருவதற்கு வந்து நம்ம வந்து ஆள் கலப்பை வந்து ரொம்ப பயன்படுதுங்க. இந்த இந்த ஆழமாக உழ இந்த உழவு செய்கிறதுனால என்னென்ன பலன்னா, இந்த பூச்சி வந்து பார்த்திங்கன்னா அந்த முட்டைகள் எல்லாமே வந்து கோடை காலத்தில் வந்து இட்டுருங்க. அந்த முட்டைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு அரை அடியிலேருந்து ஒரு அடி ஒன்றரை அடி தருவாயில் வந்து நமக்கு வந்து மண்ணில் இருக்குங்க. இப்போ நம்ம வந்து இந்த ரோட்டோவேட்டரை இல்லை வந்து ஒரு இந்த கல்டிவேட்டரை வச்சு நம்ம வந்து உழவு செய்யும்போது நமக்கு என்ன ஆகும்னா, இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து மேலே வராதுங்க. நம்ம வந்து இப்போ ரோட்டோவேட்டர் பண்ணும்போது என்ன ஆகுது, ஒரு மூணு இன்ச்சு ஒரு அஞ்சு இன்ச்சு வரைக்கும் தாங்க நமக்கு வந்து மண்ணை வந்து நம்ம புரட்டி போட முடியும். ஒரு அரை அடி ஒரு அடி ஒன்றரை அடி அப்படின்னும் போது அது சாத்தியமே இல்லாத ஒரு ஒரு விஷயம். இப்போ இப்படி வந்து நம்ம இந்த ஆள் கலப்பை மூலமாக நம்ம வந்து புரட்டி மண்ணை வந்து அந்த ஆழமாக புரட்டி போடும்போது கோடை காலத்தில் அந்த முட்டைகள் எல்லாமே வந்து மண்ணுடைய மேல் பரப்பில் வ வரும்போது அந்த சூரிய ஒளியிலேயே வந்து அந்த முட்டைகள் எல்லாமே வந்து அழிய ஆரம்பிக்கிறதுங்க. இப்போ அது ரொம்ப நன்மை செய்யும் பூச்சிகளும் அந்த முட்டைகளை வந்து உண்டு நமக்கு பயனளிக்குது. பறவைகள் அந்த சின்ன சின்ன பூச்சிகளை வந்து அது உண்டு நமக்கு உழவு செய்யும் போது வந்து தேவையில்லாத பூச்சியினால் பாதிப்பை வந்து அது பெருவாரியாக நமக்கு வந்து நம்மளை பாதுகாக்குதுங்க. இன்னொரு ஒரு முக்கியமான இதில் ஒரு பயன்பாடு என்னன்னா, நல்ல நீர் பிடிப்பு இருக்குங்க. ஒரு நீர் பிடிப்புக்கு வந்து இந்த ஆழமாக உழறதுனால வந்து நமக்கு நல்ல நீர் பிடிப்பு இருக்கும். வேர்கள் வந்து பார்த்திங்கன்னா காற்றோட்டமாக நல்லா நீண்டு உள்ளே போய் வளர்றதற்கு ஏதுவாக வந்து நம்ம இந்த ஆழ்கலப்பை வந்து ரொம்ப பயனாக இருக்குங்க. ஏன்னா இந்த நம்ம ஆழமாக போகிறதுனால தான் அந்த வேர்கள் வந்து ரொம்ப ஆழமாக போய் நல்லா ஊன்றி நிற்குங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து Cultivator யூஸ் பண்ணும்போதோ இல்லை வந்து நமக்கு வந்து அடுத்த இப்போ நம்ம நம்மளுடைய ROTAVATOR யூஸ் பண்ணும்போதோ கிட்டத்தட்ட ஒரு அளவுக்கு தான் நம்ம வந்து அதனுடைய உழவு செய்ய முடியுத ஒழிய அதுக்கு மேலே வந்து பண்ண முடியாது. அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த வேர்களுடைய வளர்ச்சி வந்து தடைப்படுதுங்க. வேர்களுடைய தடை தடைப்படுது. ஏன்னா காற்றோட்டம் கிடைக்காது, ஓரளவுக்கு தான் அது காற்றோட்டம் கிடைக்கும். இப்போ நைட்ரஜன் வந்து மிகுதியாக வந்து காற்றிலே கிடைக்குதுங்க. அந்த நைட்ரஜன் வந்து என்ன பண்ணுறதுன்னா அது வந்து நைட்ரஜன் மிகுதியாக கிடைக்கணும் அப்படின்னா காற்றோட்டம் வேணும். அது நன்மை செய்யும் பாக்டீரியாக்கள், நுண்ணுயிர்கள் வந்து மைக்ரோ ஆர்கனிசம்ஸ் எல்லாமே வந்து அதுக்கு இந்த செடிகளுக்கு ஏதுவாக வேணும்னா நமக்கு நல்லா ஆழமான காற்று, நல்லா பொத பொதப்பான ஒரு மண் அமையணுங்க. அதுக்கு வந்து இந்த ஆள்கலப்பை வந்து ரொம்ப பயனாக இருக்குங்க. அது மெயினாக வந்து இந்த பூச்சிகளுடைய முட்டைகளை அழித்தல், அப்புறம் களைகளுங்க. மெயினாக அந்த களைகளை வந்து நம்ம வந்து களைக்கொல்லிக்காக ரொம்ப ரொம்ப சிரமப்படுறாங்க விவசாயிங்க. இப்போ இந்த களையை வந்து அதையும் புரட்டி போடுறதுனால அது மக்கி அதுவும் உரமாகுது. அதாவது முற்றிலுமாக களையை ஒழிச்சிட முடியுமான்னா அதை நான் அப்படி நான் சொல்ல வரலைங்க. ஆனால் வந்து களையை வந்து ஓரளவுக்கு வந்து நம்ம வந்து இந்த கலப்பை மூலமாக வந்து நம்ம விவசாயிகள் வந்து ரொம்ப பயன் தருங்க.
இதோட ஆழத்தை வந்து நம்ம வந்து மாற்ற முடியுங்களா? மாற்றிக்க முடியுங்களா?
ஆ கண்டிப்பாங்க ஐயா. இப்போ இது வந்து இது வந்து நிறைய இப்போ வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அதிகபட்சம் வந்து ஒன்றரை அடியிலேருந்து இரண்டு அடி ஆழம் கூட போகும் அப்படிங்கிறது நம்ம இந்த ஆள்கலப்பையுடைய க கம்பெனிக்காரங்க சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செட்டிங்ஸ் பண்ணிக்கலாங்க. அதாவது வந்து அங்கே லிவரில் மூலமாக நம்ம இங்கே லிவர் இருக்குங்க.
சரி
எல்லா எல்லா டிராக்டர்லேயுமே அந்த ஒரு மெக்கானிசம் இருக்குங்க. அதன் மூலமாக வந்து நம்ம என்னென்னா நமக்கு தேவையான ஆழத்தில் நம்ம வந்து செட் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து அதுக்கேற்ற அளவுக்கு நம்ம அரை அடி வேணுமா, இல்லை ஒரு அடி வேணும், இல்லை ஒன்றரை அடி வேணும், இல்லை அதிகபட்சம் இரண்டு அடி போகும் அப்படிங்கிறதுனால நம்ம இரண்டு அடி வேணுமா அப்படிங்கிறத நம்ம வந்து அதுக்கு ஏற்றால் போல் நம்ம வந்து அமைச்சிக்கலாங்க. உழவு செய்யலாம், ஆள் உழவு செய்யலாம்.
சரிங்க. இதோட விலை என்னங்க?
இப்போ வந்து இது வந்து நிறுவனத்து நிறுவனம் வந்து வேறுபடுதுங்க ஐயா. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு வந்து இரண்டுலேருந்து இரண்டரை லட்சம் ரூபாய் வரைக்கும் வந்து ஒவ்வொரு கலப்பை தயாரிக்கிற நிறுவனத்திற்கும் இன்னொரு நிறுவனத்திற்கும் மாறுபடுதுங்க.
இந்த ஆழ்கலப்பை வந்து எந்தெந்த பயிர்களுக்கு பயன்படுத்தலாம்?
ஐயா நான் முன்பே சொன்ன மாதிரிங்க ஐயா, இப்போ வந்து இந்த ஆள் கலப்பையை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குறிப்பிட்டு இந்த பயிருக்கு தான் நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ க இப்போ இப்போ டெல்டா மாவட்டத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா நெல் தாங்க பெருவாரியான ஒரு ஒரு விவசாயமாக இருக்குங்க. இப்போ வந்து நெல்லுக்கும் கூட நம்ம வந்து இந்த ஆள்கலப்பையை வந்து பயன்படுத்தலாங்கிறத வந்து நல்லா நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த கலப்பை மூலமாக நம்ம பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, இப்போ பாரம்பரிய நெல் எல்லாம் நம்ம வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. இப்போ நம்ம நெல்லே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ROTAVATOR அப்படி பயன்படுத்துறதுனால நம்ம வந்து மூணுலேருந்து ஐந்து இன்ச்சு வரைக்கும் தாங்க, நான் முன்னாடி சொன்ன போல் அந்த ஐந்து அந்த அந்த ஐந்து இன்ச்சு வரைக்கும் தான் நம்ம வந்து அந்த வேர்கள் போக ஏதுவாக இருக்குது. இப்போ இதன் மூலமாக நம்ம பண்ணுறதுனால வந்து அதிகப்படியான ஆழம் போகிறதுனால நல்லா உங்களுக்கு மகசூல் கிடைக்குங்க. இப்போ அதை தவிர வந்து நம்ம வந்து கரும்பு, வாழை எல்லாத்திற்குமே இதை வந்து ஆள்கலப்பையை நீங்கள் வந்து பயன்படுத்தலாங்க. நான் முன்பே சொன்ன மாதிரி நீங்கள் உங்களுக்கு தேவையான ஆழத்தை வந்து நம்ம நம்ம வந்து நிலைநிறுத்தி நம்ம வந்து உழுது நம்ம பயன்படலாம்.
ஐயா, விருப்பமுள்ள விவசாயிகளுக்கு நீங்கள் இதை வாடகைக்கு ஓட்டி தருவீங்களா?
நிச்சயமாங்க.
சரிங்க.
ஏன்னா இப்போ விருப்பம் உள்ளவர்கள் வந்து எங்களை வந்து தொடர்பு கொண்டாங்கன்னா அவங்களுக்கு தேவையான சேவை நாங்கள் கண்டிப்பாக வந்து ஆள்கலப்பையை வந்து நாங்கள் ஓட்டி தருவோம். எங்களை தொடர்பு கொண்டாங்கன்னா நாங்கள் அதுக்கு உண்டான இது நாங்கள் இப்போ மணி நேர அடிப்படையில் தான் நம்ம வந்து வாடகைக்கு விட்டுட்ருக்கோங்க இப்போ. அதனால் வந்து எங்களை வந்து விருப்பமுள்ள விவசாயிகள் வந்து எங்களை வந்து அணுகுனாங்கன்னா நாங்கள் அதுக்கு உண்டான தகவலை வந்து நாங்கள் பரிமாறுவோம்.
ரொம்ப இவ்வளோ நேரம் நீங்கள் ரொம்ப தெளிவாக நீங்கள் எல்லா கேள்விக்கும் பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்க.
நன்றி, நன்றி.
நன்றிங்க.